கணபதி துணையுடன் காதணி விழா செய்து கொள்ளும் அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். போன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான Consulting fees உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து சுப விசேஷங்கள் வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் செய்யலாம். ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பு: இந்த பதிவில் சிகை நீக்கி மொட்டை போடுவதற்கும் பிறகு காது குத்துவதற்கும் நேரங்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும்.
ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது போன் மூலம்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்வதற்கு நல்ல நாட்கள். முக்கியமாக குழந்தைக்கு ஐந்தாம் மாதம், ஒன்பதாம் மாதம், பதினோராம் மாதம் அல்லது மூன்றாம் வருடம், ஐந்தாம் வருடம் செய்ய வேண்டும். திரையில் வரும் நட்சத்திரங்களில் குழந்தையின் நட்சத்திரம் பொருந்தியிருந்தால் போதுமானது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி, உத்திரம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை ரிஷபம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு காலை பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குருஹோரை மிதுனம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசிரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வளர்பிறை சதுர்தசி திதி, அஸ்தம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சந்திரஹோரை மேஷம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சூரியஹோரை மிதுனம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மே மாதம் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை துவாதசி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் சுக்கிரஹோரை ரிஷபம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு பகல் ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை மிதுனம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அசுனி மூலம், கிருத்திகை உத்திராடம், மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மே மாதம் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை திரையோதசி திதி ரேவதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சந்திரஹோரை ரிஷபம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சூரியஹோரை மிதுனம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அசுவினி மூலம், பரணி பூராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், திருவாதிரை சுவாதி சதயம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம்.
சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் தேதி, மே மாதம் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சந்திரஹோரை ரிஷபம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சூரியஹோரை மிதுனம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு காதணி விழா செய்வதற்கான நல்ல நாட்களை அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.